Mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் இதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன். கொடுத்த பணம் திரும்ப வர்றதில்லை, நம்ம வந்து கேட்டாலும் கிடைக்கிறது இல்லை. இல்லை ரெண்டு விதமாக இருக்கும். ஒன்று, ஏன் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுயநலமாக இருக்கிறவங்க இருப்பாங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா அவங்கக்கிட்டே இருக்காது, அவங்கள்ட்ட இல்லைங்கிறதுனால நமக்கு கொடுக்க முடியல. ரெண்டு விதமாகவும் இருப்பாங்க. ரெண்டு விதமான பிரச்சனைக்குமே அழகான ஒரு தீர்வு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. நம்ம பணமாவோ நகையாவோ கொடுத்துட்டோம், ஒரு நம்பிக்கையின் பேரில் அவங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நம்ம கொடுத்துட்டோம். ஆனால் திரும்பி நமக்கு அது வரலை. அப்போது அவங்களுக்கும் பணம் வரணும், நமக்கும் பணம் வரணும், அவங்களும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும். நீங்கள் அவங்கள இந்த வார்த்தையுமே இனிமேல் சொல்லாதீங்க. நல்லா இருக்கிறதுக்கு, நமக்கு பணம் வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? ரொம்ப எளிமையான வழி. இது 2 நாளைக்கு முன்னாடி நான் போட்டிருக்கலாம், ஆனால் எனக்கு கொஞ்சம் குரல் ரொம்ப மோசமாக இருந்ததுனால போட முடியல. இன்றைக்கி நான் போடுறேன். ஆக்சுவலி இது செய்ய வேண்டிய நாள் வந்து சனிக்கிழமை தான். சனிக்கிழமை காலையில் 7லேருந்து 8க்குள்ளே செய்யணும். எங்கே செய்யணும் அப்படின்னா, உங்கள் வீட்டிற்கு அருகில் உள்ள விநாயகர் கோயிலை பிடிச்சிக்கோங்க. எங்கேயுமே பிள்ளையார் கோயில் இருப்பாங்க. மரத்துக்கு அடியில் இருக்கிற பிள்ளையார் கோயிலாக இருந்தால் கூட பிரச்சனையே கிடையாது. ஏதோ ஒரு பிள்ளையார் கோயில், அவ்வளோதான். இல்லை எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பிள்ளையார் கோயில் இல்லைன்னா எந்த கோயில்லையுமே பிள்ளையார் இருப்பார், அந்த பிள்ளையாருக்கு கூட நீங்கள் செய்யலாம். இதுக்கு மேலே ஆப்ஷன் நம்ம கொடுக்க முடியாது இல்லைங்களா? ஸோ ஏதோ ஒரு பிள்ளையார் கோயில், அவ்வளோதான். அந்த பிள்ளையார் கோயிலில் சனிக்கிழமை காலையில் 7லேருந்து 8க்குள்ளார தேங்காய் மாலை சாத்த போகிறீங்க. நீங்கள் கோரிக்கைன்னு ஒன்றுமே வைக்க வேணாம். இந்த தேங்காய் மாலைக்கே நம்மளுடைய கர்மா அப்படிங்கிறதுனால தான் இந்த கடன் பிரச்சனையில் சிக்கிறோம். இந்த கர்மா குறைஞ்சி ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கும் பணம் வந்து நமக்கும் பணம் வர்றதுக்குரிய வழியை கொடுக்கக்கூடியவர் விநாயகர் பெருமான். அப்போ இந்த தேங்காய் எண்ணிக்கை எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, 3 தேங்காய் வச்சுக்கோங்க, இல்லைன்னா 5, 7 வேண்டாம், 9. இந்த எண்ணிக்கையில் நீங்கள் தேங்காய் கட்டிடுங்க. கட்டிட்டு விநாயகர் பெருமானுக்கு அந்த சனிக்கிழமை காலையில் 7லேருந்து 8க்குள்ளார கொண்டு போய் கொடுத்துருங்க. இல்லை மாலையாக நீங்கள் போட முடிஞ்சாலும் போட்டுட்டு வாங்க. இந்த மரத்தடியிலலாம் இருக்கிற பிள்ளையாராக இருந்தால் நீங்களே போடுற மாதிரி இருக்கும். போட்டுட்டு 2 வெத்தலை வாழைப்பழம் சூடம் வச்சு காமிச்சிட்டு வந்துடுங்க. அர்ச்சனை பண்ண முடிஞ்சிச்சுன்னா அர்ச்சனை பண்ணுங்கள், விளக்கேற்ற முடிஞ்சிச்சுன்னா விளக்கேற்றிக்குங்க. நீங்கள் பிரார்த்தனையெல்லாம் பண்ண வேணாம். ஒரு 10 நிமிஷம் அங்கே உட்காந்துருந்துட்டு நீங்கள் பாட்டுன்னு வீட்டுக்கு வந்துடலாம். அவ்வளோதாங்க நீங்கள் செய்ய போகிறது. எத்தனை வாரம் செய்யணும்? ரொம்ப கம்மியான அமௌண்ட்டுனா 3 வாரத்துக்குள்ளேயே உங்களுக்கு ரிசல்ட்டு தெரியும். இல்லைன்னா 9 வாரம் நீங்கள் ஒரு நம்பிக்கையோட உங்களுடைய பணம் உங்கள் கைக்கு வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். அப்படியே ஒரு அற்புதமான ரிசல்ட்டு கிடைக்கும். அவங்களுக்கும் பணத்தடைகள் விலகி உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஃபோன் பண்ணி வரும், நமக்கும் பணம் வந்து சேரும். நம்பிக்கையோட விநாயகர் பெருமான் மீது பாரத்தை போட்டுட்டு செஞ்சு பாருங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.